வணக்கம் நண்பர்களே, indru oru thagaval 360 சார்பாக இன்று நாம் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லாமல் இருக்கிறோம். indru oru thagaval 360, அதாவது 360 அப்படிங்கிற ஒரு மீனிங் எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தி கேட்டீங்கன்னாக்கா, 360 என்பது வந்து அனைத்து ஏரியாக்களையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு தலைப்பு அப்படிங்கிற விஷயத்துக்காக வச்சது. ஸோ ஆனால் நம்ம வந்து ரயில்வே பற்றி மட்டும்தான் அடிக்கடி நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறோம். சற்று வித்தியாசமாக இந்த கதையை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இது ஒரு கற்பனை கதை தான், ஆனாலும் நமக்கு ஒரு பாடத்தை உணர்த்தும் கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உங்களின் பார்வையில் indru oru thagaval 360.
கிறிஸ்தவர்கள் கும்பிடும் கடவுள் பார்த்தீங்கன்னாக்கா ஜீசஸ், இயேசுநாதர். இந்துக்கள் பல்வேறு தெய்வங்களை வணங்கினாலும் கண்ணன் என்பவரும் அது முக்கியமான ஒரு கடவுளாக கருதப்படுகிறார். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், Jesus is a good shepherd, நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் சொல்வதாக பைபிளில் வருகிறது. ஸோ இயேசுநாதர் வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டு வருவதாக நீங்கள் பார்க்கலாம். அதே போல் கண்ணபிரான், கண்ணன் என்ன செய்வார்னா மாடுகளை மேய்த்து கொண்டு வருவார். அவர் ஆயர் குலத்தில் பிறந்ததுனால மாடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு வருவார். ஸோ இவ்வாறாக ஒரு சமயத்தில் அந்த ஜீசஸ் என்ன செய்யறாரு, ஆடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு அந்த பக்கம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த ஒரு இடத்துல கண்ணன் தன்னுடைய மாடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு ஒரு பாறை மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ ஜீசஸ் அங்கே வருவதை பார்த்த அந்த கண்ணன் வந்து, வாங்க ஜீசஸ், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜீசஸ் என்ன பண்றாரு, என்ன கிருஷ்ணா நல்லா இருக்கியாப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இவனை பார்த்ததுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, கிருஷ்ணர் தான் வைத்திருந்த அவல் அந்த பொட்டலத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து அவரை சாப்பிட சொல்ல, ஜீசஸ் தங்கிட்ட இருந்த அப்பத்துல ஒரு பகுதி எடுத்து அவர்கிட்ட கொடுத்து கண்ணனை சாப்பிட சொல்ல, ரெண்டு பேரும் உணவுகளை பரிமாறிக்கொண்டு பார்த்து ரொம்ப நாளாச்சே அப்படின்னு சொல்லி இருவரும் செல்போன்ல செல்ஃபி எடுத்துக்கிட்டு இப்படியாக ஜீசஸும் கிருஷ்ணனும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அன்பு செலுத்தி உறவாடி கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் கிருஷ்ணர் மேய்த்து வந்த மாடுகளும் ஜீசஸ் மேய்த்து வந்த ஆடுகளும் ஒன்றோடொன்று முட்டி மோதி சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன. என்ன நண்பர்களே, இந்த கதையினுடைய உள்ளர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். இந்த உள்ளர்த்தம் புரிந்தவர்கள் மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. இந்த கதையினுடைய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையும் தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.